ரொம்ப ஸ்பெஷல் <prueba> <laughs> <laughs> <laughs>

நானும் ஆடியன்ஸ் அதே வெயிட் ஆடியன்ஸ்காகவே படம் மேஜிக் பார்க்கணும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இது எப்படி என்ன பண்ண போகுதுன்னா நானும் வெயிட் பண்றேன் ஆல்ரெடி மியூசிக் சூப்பராக இருக்கு எனக்கு ரொம்ப நாள் தெரிச்சு ஒரு ஆல்பம் இவ்வளோ பிடிச்சிருக்கு எனக்கு பிரேம் இருக்கு கோவிந்த் இருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அவ்வளோ ஹோல்ஃபுல்லான மியூசிக் கமல்ஹாசன் சாரோட சாங் அண்ட் அருள்மை சாங் வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆயிருக்கு சார் நான் வந்து அழுதுட்டே இருந்தேன் அருள்மை சாங் ஐ டோன்ட் நோ வை அதுக்கே அப்படியே வந்துட்டே இருந்து அப்படியே தெரியலனுட்டு நான் தெரியாம என் சின்ன வயசு சின்ன வயசுல போயிட்டேன் அம்மா ஞாபகம் வந்துட்டாங்க அந்த பியூர் லவ் வந்து நான் அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை சார் இப்போ வரைக்கும் அது ஆக்சுவலா சேட் தான் வரைக்கும் நான் தேடிட்டே இருக்கேன் அந்த பியோர் லவ் எனக்கு கிடைச்சது இல்லை சோ அவ்ளோ டச் பண்ணுது இந்த மூவி என்ன பண்ண முடியும் எனக்கு தெரியல அந்த சாங்கே அவ்வளோ டீப்பா இருக்கு சோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆக்சுவலி நான் ஒரு பாட்டா இருக்கேன் இந்த படத்துலானு யா

அவ்வளவு இமோஷன்ஸ் இருந்தது அப்படின்னு சொன்னீங்கல்ல லைட் இஸ் எ பியூட்டிஃபுல் ரைட் அப்படின்னு சொன்னீங்க அண்ட் உங்களுக்கு இந்த ரைட் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா அமையணும் அப்படிங்கறது எங்களோட ஆசையும் கூட சோ எனி திங் இஸ் யூ வாண்ட் டு டெல் யுவர் ஃபேன்ஸ் நிறைய பேருக்கு ரொம்ப நாள் ஏதோ சொல்லாம இருக்கீங்க டக்குன்னு சொல்லிடலாமா வாட் யூ வாண்ட் டு டெல் தேம் ஃபேன்ஸ் கா என்ன சொல்லணும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எப்பவுமே சப்போர்ட்டிவா இருக்காங்க இப்போதுக்கும் வந்துட்டே இருக்கும் ரொம்ப பாசிட்டிவா ஃபீட்பேக் கொடுப்பாரு நீங்க பண்ணணும் பண்ணணும் பழமையே பண்ணலாம் சோசியல் மீடியால எப்பவுமே சப்போர்ட்டிவா இருப்பாங்க ரொம்ப ரொம்ப நன்றி உங்க நன்றி நன்றி இன்னும் பல படங்கள் பல சக்சஸ்ஃபுல் ஹிப்ஸ் வந்து நாங்க பார்க்க போறோம் ஸ்ரீ ஸ்ரீகிபியாவோட நடிப்பை நாங்கள் பார்த்துருக்கோம் இன்னும் நிறைய வந்து திரையில பார்த்து நாங்க என்ஜாய் பண்ணுவோம் தேங்க்யூ சோ மச் சீட் மேம் தேங்க்யூ